ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நான் பார்த்து கொண்டு வருவது நிறைய நேயர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப மீண்டும் நலம் தரும் நாற்காலி yoga. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே உடல் உள்ளுறுப்புகளை எப்படி நம்ம சிறப்பாக இயங்கச் செய்வது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது தொண்டை, தைராய்டு, பேராதைராய்டு. தொண்டை உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கணும், குரல் வளம் நன்றாக இருக்கணும். நிறைய நபர்களுக்கு அந்த ஃபீவர் வருவதற்கு முன்பாக எச்சி முழுங்கும் போது இந்த இடத்துல ஒரு பெயின் ஏற்படும். அது வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அடுத்தவங்களுக்கு உடல் வலி, ஃபீவர் வரக்கூடிய நிலை கிடைக்கும். சில நபர்களுக்கு குரல் வளம் குறைந்து கொண்டே வரும், தொடர்ந்து பேச முடியாது. அவர்கள் ஒரு 2 நிமிடம் பேசுனாங்களா ஆட்டோமேட்டிக்காக அந்த குரல் அதனுடைய இயக்கம், அதனுடைய வெளிப்பாடு குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தைராய்டு, பேராதைராய்டு சுரப்பிகளில் மிகச்சிறந்த சுரப்பி. தைராய்டு சுரப்பி அதிகமாக சுரந்தாலும் குறைவாக சுரந்தாலும் உடலில் சில மாற்றங்கள் ஏற்படும். இப்போ தைராய்டு குறைவாக சுரந்தால் உடல் பருமன் ஆகிட்டே போவாங்க, அதிகமாக சுரந்தால் உடல் ரொம்ப லீனாகிட்டே போவாங்க. அப்போ அந்த சுரப்பினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். தைராய்டு சுரப்பி நன்றாக சுரந்தால்தான் பெண்களுக்கு மென்சஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது, கருப்பை கருமுட்டைகள் தங்கக்கூடிய நிலை கிடைக்கும். மாதவிடாய் காலகட்டத்தில் ஏற்படுகின்ற குறைபாடுகளுக்கும் இந்த தைராய்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ இன்றைக்கு நாம் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே இந்த பயிற்சிகளை கரெக்டாக பயிற்சி பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக தொண்டை, தொண்டை உள்ளுறுப்புகள், தைராய்டு, பேராதைராய்டு சிறப்பாக இயங்கும். நிறைய நபர்கள் தைராய்டுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்காங்க. நீங்கள் நம்பிக்கையோடு இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஒரு மண்டலத்தில் நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஜலந்தர பந்தம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. 2 நாஸ்ட்ரிலேயே மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சிக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துருங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சிக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துருங்க.
ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே நேரம் வந்துருங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். தொண்டை உள்பகுதி தைராய்டு, பேராதைராய்டு நன்றாக சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மரி அப்படிங்கிற பயிற்சி பண்ண போகிறாங்க. 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. 2 நாஸ்ட்லையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மூச்சு வெளியே விடும் பொழுது அந்த உணர்வோடு மெதுவாக பிரீத் அவுட் பண்ணுங்கள். உங்களது உணர்வு அந்த தொண்டை உள்பகுதியில் வச்சுக்கணும். நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை 2 நாஸ்ட்லையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. அந்த சவுண்டோட மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. உங்கள் உணர்வு தொண்டை உள்பகுதியில் வச்சுக்கணும். நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை 2 நாஸ்ட்லையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. அந்த சவுண்டோட மூச்சு வெளியே விடுங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் மனசு அப்படி தலைவலி தசைகள் அப்படி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Deeply relax. அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதயத்தினுடைய வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ 2 நாஸ்ட்லையும் மெதுவாக மூச்சு உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ உங்கள் மனசு அப்படி தொண்டை உள்பகுதி விசுக்தி மையம், தொண்டை உள்பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் ஜலந்தர பந்தம் பண்ண போகிறாங்க. 2 கை சின்முத்திரை, 2 நாஸ்டலையும் மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. அப்படி கீழே குடிஞ்சு சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துருங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துருங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் உணர்வு தொண்டை உள்பகுதி முழுக்க இந்த முத்திரையின் மூலமாக நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை, பிரம்மரி பயிற்சி பண்ண போகிறாங்க. 2 நாசொலியும் மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. அந்த சவுண்டோட மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. உங்கள் உணர்வு அப்படி தொண்டை உள் பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ 2 நாசொலியும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ உங்கள் உணர்வு தொண்டை உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
இப்போ அப்படி சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, அதோட மையத்தில் கட்டை விரல். இந்த சூன்ய முத்திரையில் உங்களது உணர்வு விசுக்தி மையம், அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தொண்டை உள்பகுதியில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவருமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த காதனுடைய தன்மை மிகச் சிறப்பாக இருக்கும். காது கேட்கக்கூடிய நிலை நமக்கு நன்றாக இருக்கும். அதே மாதிரி தொண்டை உள்பகுதி சிறப்பாக இயங்கும். தைராய்டு, பேராதைராய்டு மிகச் சிறப்பாக இயங்கும். அந்த குரல் வளம் சிறப்பாக இருக்கும். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். நமக்கு எவ்வளவு வயதானாலும் நம்முடைய தொண்டை குரல் வளங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.